தங்கம் விலை வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு பவுன் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயை கடந்து விற்பனையாகிறது. பன்னாட்டு பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கம் விலை உயர்ந்தும் குறைந்தும் வருகிறது. கடந்த ஆண்டு தீபாவளியின் போது ஒரு பவுன் விலை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தை கடந்தது. பின்னர் சற்று குறைந்து மீண்டும் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கியது. இம்மாதம் ஒன்றாம் தேதி நிதிநிலை அறிக்கை எதிரொலியாக ஒரு பவுன் தங்கம் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் பவுன் விலை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் அதிகரித்து விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னையில் இன்று அணிகலன் தங்கத்தின் விலை மேலும் எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபத்தி மூன்றாயிரத்து நானூறு ரூபாய் என்ற புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு கிராம் தங்கம் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வரும் நாட்களில் தங்கத்தின் விலை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.